ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
நம் மற்றவர்கள் சொல்லும் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வது ஓகே, ஆனால் அதையே நம்ம வந்து அதுதான் மிகவும் சரியான ஒரு விஷயம் என்று பிடித்து கொண்டிருந்தால் அப்பொழுது நமக்கு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு ஆழமாக செல்கின்றோம் அப்படின்னு எப்படி வருகிறது? என்னென்னலாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் என்கின்ற விஷயத்தை அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்து விட்டோம் என்றால் நாம வந்து அந்த இடத்துல போய் நம்முடைய அந்த கருத்தை திணிப்பது என்பது அந்த இடத்தில் ஒரு தேவையில்லாத விஷயமாக மாறுகிறது. ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது நண்பர்கிட்ட நீங்க எப்படி பழகுவீர்கள்? எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்களுக்கு தேவையான அந்த உதவிக்கரம் நீட்டும் அந்த ஒரு நண்பனாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அந்த திணிப்பு என்கின்ற விஷயத்தை செய்யும் ஒரு மனிதராக இருப்பது என்பது அந்த இடத்தில் மிகவும் சரியான ஒரு விஷயம் கிடையாது. எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் விஜய் ஆனந்தி. உங்கள் அனைவரையும் P M C தமிழின் மூலமாக மீண்டும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில கருத்துக்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். வாழ்க்கை என்றால் என்ன, எப்படி இருக்க வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய வேலை என்ன, மற்றவர்களுடைய வேலையில் நாம வந்து தலையிடாமல் இருப்பது எப்படி, அதை வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்போம். நம்ம மற்றவர்கள் சொல்லும் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வது ஓகே, ஆனால் அதையே நம்ம வந்து அதுதான் மிகவும் சரியான ஒரு விஷயம் என்று பிடித்து கொண்டிருந்தால் அப்பொழுது நமக்கு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்கின்ற ஒரு பார்வையை பார்ப்பது ஓகே, உனக்கு என்னமா பிடிச்சிருக்கு, நீ என்ன செய்ய காத்து கொண்டிருக்கிறாய், நீ உன்னால் உனக்கு செய்ய முடிந்த விஷயம் என்ன, இதை நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டோம் என்றால் வெற்றி மேல் வெற்றி, சந்தோஷத்தின் மேல் சந்தோஷம், அந்த புன்னகைக்கு மேல் புன்னகை என்ற ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் ஒரு முக்கியமான ஒரு தகவல், ஒரு முக்கியமான விஷயம், the encouragement approach, அதாவது ஊக்குவித்தல் என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மற்றவர்கள் வந்து ஆஹ் அந்த தலையிடுதல் என்கின்ற ஒரு விஷயம், இந்த இன்ட்ரூஷன் என்கிற விஷயம் இருக்கு, அது எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்றது? அதாவது மற்றவர்கள் கருத்துக்கள் வந்து நம்மிடம் எந்த அளவுக்கு ஆழமாக பதியும், நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு ஆழமாக செல்கின்றோம் அப்படின்னு எப்படி வருகிறது?
இந்த உறவுகளை நாம வந்து இந்த வெர்டிக்கல் ரிலேஷன்ஷிப் மேலிருந்து கீழாக இல்ல கீழிருந்து மேலாக பார்க்கும் அந்த உறவு முறை போல இருக்கும் பொழுதுதான் நாம் நம்முடைய எண்ணங்களை மற்றவர்களிடம் திணிப்பது. அது திணித்தல் என்கின்ற விஷயம் வந்து எப்பொழுது நடக்கிறது என்றால், பொதுவாக அந்த உறவு முறையில் மேலிருந்து கீழாக இருக்கும் அந்த ஒரு வரைமுறையாக இருக்கும் பொழுது நிறைவேறுகிறது. குழந்தையை வந்து நீங்கள் வந்து ஊக்குவித்தல் என்பது ரொம்ப முக்கியம். என்னவென்று பார்த்தோம் என்றால், அந்த குழந்தைக்கு வந்து அதை பற்றி பூரணமாக அத எந்த காலேஜ்ல போய் சேரணுமோ, அது எதற்காக சேரணும், எந்த கோர்ஸ் சேரணும், அந்த கோர்ஸ் படிச்சா என்ன பலன் கிடைக்கும் என்று அந்த குழந்தைக்கு நம்ம வந்து ஊக்குவித்து அதன் முழுமையான you need to give that courage to the child சொல்றாரு. அந்த குழந்தைக்கு அதை முழுமையாக அந்த காலேஜ்ல சேருவது என்பதை பற்றின அந்த முழுமையான ஒரு தைரியத்தை, என்னென்னலாம் செய்யணும், எப்படியெல்லாம் செய்யணும் என்கின்ற விஷயத்தை அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்து விட்டோம் என்றால், நாம வந்து அந்த இடத்துல போய் நம்முடைய அந்த கருத்தை திணிப்பது என்பது அந்த இடத்தில் ஒரு தேவையில்லாத விஷயமாக மாறுகிறது. ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது நண்பர்கிட்ட நீங்க எப்படி பழகுவீர்கள், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல். யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீ பார்க்கும்போது அதை கண்டு கொள்ளாமல் செல்வது என்பது சரியான விஷயம் என்பது கிடையாது. அந்த இடத்தில் வந்து நீ வந்து அவர்களுக்கு ஒரு கைடன்ஸ், அவர்களுக்கு தேவையான அந்த உதவிக்கரம் நீட்டும் அந்த ஒரு நண்பனாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர அந்த திணிப்பு என்கின்ற விஷயத்தை செய்யும் ஒரு மனிதராக இருப்பது என்பது அந்த இடத்தில் மிகவும் சரியான ஒரு விஷயம் கிடையாது. பண உதவி என்றால் அது வந்து திரும்ப திரும்ப வந்து நம்மளே டிபெண்டா ஆகிறோம், ஆக வை வைத்து விடுகிறோம் இல்லையா? அந்த இன்டர்வென்ஷன் என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அவர்கள் திரும்ப திரும்ப நம் மீது சார்ந்து இருக்கும் ஒரு விஷயமாக மாறிவிடுகிறது. யாருக்காவது பர்சனலா ப்ராப்ளம்ல தலையில நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு, அவங்களால என்ன பண்றது, தியானத்தை கற்றுக் கொடுத்தோம் என்றால் அந்த ஒரு விஷயமே அவர்களுக்கு ஆஹ் வேற ஒரு விடம் மறுபடியும் நான் திரும்ப திரும்ப சென்று நான் எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு பிரச்சனை இருக்கு, எனக்கு இதை சரி செய்யுங்க, இன்னைக்கு உங்ககிட்ட வருவாங்க, இன்னைக்கு நாளைக்கு வேற, அந்த ஒரு விஷயத்தை விட்டுட்டு அவர்கள் அவர்களுக்குள்ளேயே சென்று அந்த பிரச்சனைக்குரிய பதில் புரிய வைக்கும் அந்த ஒரு அழகான விஷயம் தியானம் இல்லையா? அந்த உதவிக்கரத்தை எந்த இடத்துல கொடுக்க வேண்டும், எந்த அளவோடு நிறுத்த வேண்டும், பண உதவியாக இருந்தாலும் சரி, வேற எந்த மெட்டீரியலிஸ்டிக் ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தோடு நாம வந்து நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த குழந்தைகிட்ட நீ அந்த யூனிவர்சிட்டி குறிப்பிட்ட அந்த பேரை சொல்லி அந்த யூனிவர்சிட்டி தான் போகணும் என்று சொல்ல விட, அந்த யூனிவர்சிட்டிக்கு நீ வந்து போவதற்கு உன்னை நீ எப்படியெல்லாம் உறுதி மேன்மைப்படுத்தி கொள்ள முடியும், அதற்கு நாம் ஊக்குவிப்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சோ அந்த ஒரு தைரியம் அந்த குழந்தைக்கு அந்த ஒரு யூனிவர்சிட்டிக்கு போகணும்னா எப்படி படிக்கணும், எந்த அளவுக்கு கிரேட் வாங்கணும், அதற்கு நாம எந்தெந்த சப்ஜெக்ட் எல்லாம் படிக்கணும், உனக்கு பிடித்தமான கோர்ஸ் வந்து இருக்குதா, சோ எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து அதற்கான அந்த ஒரு நேரத்தை, அந் உங்களோட நேரத்தை நீங்கள் செலவு செய்வது அப்படியே அந்த கட்டளை இடுவது என்பதை விட அந்த குழந்தைக்கு அந்த ஒரு தைரியத்தை, ஏன்னா நீங்க போய் அங்க படிக்க போறது, அந்த குழந்தைதான் படிக்க போறோம் இல்லையா? சோ அந்த குழந்தைக்கு அங்க போனாலும் சரி, அந்த அங்க போயிட்டு திரும்பவும் அம்மா அப்பா என்று உங்கள் மீது சார்ந்திருக்கும் அந்த மாதிரி ஒரு குழந்தையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? நான் வந்து இந்த சப்ஜெக்டை இவ்வளவு நேரம் படிச்சேன்னா என்னால எக்ஸாம்ல போய் இப்படி ஸ்கோர் வாங்க முடியும், என்னால இந்த மாதிரி கிரேட் வாங்க முடியும், என்னால அந்த யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ண முடியும், அங்க போயிட்டு எனக்கு தேவையான விஷயங்களை, அதாவது குரு போட்டியோ ஏதோ ஒன்று பண்றேன், எனக்கு அந்த ஹாஸ்டல் அந்த காலேஜ் எல்லாவற்றையும் பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அம்மா அப்பா வாங்க நம்மளும் அங்க அந்த இடத்துக்கு போய் போய் பார்த்து விட்டு வரலாம் என்று உங்களை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த ஒரு தைரியத்தை உருவாக்குவது என்பதுதான் நாம் வந்து அவர்களுக்கு செய்யும் அந்த ஒரு அழகான ஒரு விஷயம். பிறருடைய வாழ்க்கை, இது குழந்தையாக இருந்தா சரி, அந்த மற்றவர்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு இன்டர்வென்ஷன் பண்றோம். பழமொழி உண்டு இல்லையா, you can just take the horse to the water. நீ வந்து அந்த குதிரை வந்து தண்ணியை குடிக்க வைக்க உன்னால முடியாது, அந்த தண்ணி இருக்கிற இடத்த காண்பிக்கத்தான் முடியும். இதே போலத்தான் நாமும் செய்ய வேண்டிய விஷயம் என்பது அந்த தேவையான அந்த இடத்திற்கு வழி நடத்தி சொல்வது என்பது முக்கியமான விஷயம். அதை முழுமையாக செய்வது என்பது அது அவர்களை நாம் ஊக்குவிக்க வேண்டும். புகழ்வது இகழ்வது இரண்டுமே பார்த்தோம் என்றால் ஒரு அடையாளம், ஒரு ஜட்ஜ்மெண்ட். அவர் இப்படித்தான், அவர் வந்து நல்லவர் அப்படின்னு நீ வந்து புகழ்ற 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 அவரை பற்றி நிறைய விஷயம் சொல்ற. சோ இகழ்வதும் அவருக்கு வந்து ஒரு பெயர் வைத்துக் கொண்டு ஓகே அவரை பற்றி அவர் வந்து நேரத்திற்கு வரவே மாட்டாரு, நேரம் அவர் இதே போல சில விஷயங்களை அவருக்கு ஒரு அடையாளமாக நீ வந்து மாற்றி விடுகின்றாய். புகழ்வது என்பது ஒரு மனிதனை நன்றாக ஊக்குவித்து அவர்களை மேலும் மேலும் அதை வந்து நன்றாக செய்ய வேண்டும் என்பதற்காகத்தானே நம்ம செய்கின்றோம். ஒருத்தரை வந்து நம்ம புகழ்கின்றோம் என்று வைத்துக்கொண்டோம், அவர்களுக்கு அந்த ஒரு மனதில் அந்த நம்பிக்கை, பிலீஃப் சிஸ்டம்ஸ், அவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் விஷயம் என்றால் எனக்கு வந்து அந்த அதை செய்வதற்கான ஆற்றல் இல்லாமல் போய்விட்டது என்கின்ற அந்த ஒரு மனதில் ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்து விடுகிறது. மற்றவர்கள் சொல்லிவிட்டார்கள், சோ அப்படின்னா அதை நான் வந்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் செய்யும் சில சில நேரம். It is like an interference. அந்த இன்டர்ஃபியரன்ஸ் அப்படிங்கிற அந்த முழுமையான திணிப்பு என்கின்ற ஒரு விஷயத்திலிருந்து, அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலிருந்து வெளியே வந்து அந்த ஒரு நபர் அந்த செயலை செய்வதற்கான ஆற்றலை கொடுக்கும் அந்த ஒரு தைரியத்தை தான் கொடுக்க வேண்டுமே தவிர, அது வந்து நீ இப்படி நீ அப்படி என்று அந்த ஒரு விஷயத்தை வந்து நீ வந்து அவர்களுடைய மனதில் திணிக்கும் அந்த ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்குமே. உனக்கு வந்து யாரோ ஒருத்தங்க நல்லது செஞ்சிருக்காங்க, அந்த நல்லது செஞ்சது வந்து ஒரு குழந்தையாக இல்லாமல் உன்னுடைய ஒரு சமமான ஒரு உன்னுடைய பார்ட்னரா இருந்த ஆபீஸ் வேலையில செய்யக்கூடிய ஒரு சக ஊழியனாக இருந்தா என்ன பண்ணுவேன், அப்ப நான் நன்றி அப்படின்னு சொல்லுவேன். யாரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அந்த நன்றி என்ற ஒரு விஷயம் நிகழும் ஒரு நிகழ்வாக இருக்கும் பொழுதுதான் அப்ப அது நீ எதை எதிர்பார்க்க மாட்ட. அந்த அவர்கள் உன்னை புகழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது, இகழவும் மாட்டாங்க, அது தானாங்க. சோ அந்த இடத்துல என்ன நடக்குது? அந்த நன்றி, thank you, இந்த கிராட்டிடியூட், இந்த ஒரு அழகான விஷயம், அதுதான் ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுதான் நமக்குள் இருக்கும் அந்த தைரியத்தை, அந்த ஊக்குவிக்கும் அந்த தைரியத்தை நமக்குள் கொண்டு வரும் அந்த ஒரு அழகான விஷயம்தான் இந்த நன்றி, thank you அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய பவரா? ஏன்னா இது வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், மறைத்து வைப்பதற்கோ ஒழித்து வைப்பதற்கோ இதுல வந்து எதுவுமே கிடையாது. இது வந்து பெரிய உதவி என்கின்ற ஒரு விஷயமே கிடையாது. இரண்டு பேர் சம்பந்தப்பட்டது, இரண்டு பேர் அந்த சரிசமமான ஒரு நன்றி அன்போடு சொல்லும் ஒரு விஷயம். தாய் தன் தாய் தந்தை குழந்தை எல்லாருமே அந்த சரிசமமான வீட்டு வேலையில குழந்தைங்க உதவி செய்யும் பொழுது அதுக்கு அந்த thank you என்கின்ற ஒரு விஷயம், எஸ் ஓகே நான் வந்து இன்றைக்கு அழகான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கேன், இன்னும் இதை வந்து என்னால அழகா செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வந்து அவர்களுக்கு நீங்க கொடுக்கறது இல்ல, அது அவர்களுக்குள்ள இருந்தே தானாக வரும் ஒரு அழகான ஒரு விஷயம்தான். ஸோ எஸ், நான் இன்னைக்கு நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்னு அவர்களுக்குள்ளேயே தோன்றும் ஒரு அழ-, நீ நல்லா பண்ணிருக்க அப்படிங்கிற உங்களுடைய அந்த ஒரு கமெண்ட் விட நான் நல்லா பண்ணியிருக்கேன், என்னால என்னுடைய தாயாருக்கு இந்த உதவியானது செய்ய முடிந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது அப்பொழுதுதான் அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் அந்த குழந்தைக்கு வருது. உன்னால் என்ன உதவி மற்றவர்களுக்கு செய்ய முடிந்தது என்கின்ற அந்த விஷயத்தை நீ புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த ஊக்குவித்தல் என்கின்ற ஒரு விஷயம் உனக்குள் இருந்து வருகிறது. அந்த நன்றி நன்றி என்கின்ற விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நிகழும் பொழுது நாம மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியாக இருக்கின்றோம், மற்றவர்களுக்கு நம்மால் இந்த உலகத்தில் நம்ம எதுவும் வேலை செஞ்சாலும் கூட ஆபீஸ் வேலையோ எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பிசினஸ் வந்து நம்ம செய்யும் இந்த உத பொருளினால் மற்றவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும், what is your contribution to the other person, to the humanity. முக்கியமாக இதை நாம் புரிந்து கொண்டு எந்த ஒரு பிசினஸ் ஆனாலும் கண்டிப்பாக அதில் வெற்றி தான். அந்த கீழே விழுந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு மோசமான ஒரு நிலையில் இருந்தாலும் சரி, என்னால் இந்த சமூகத்துக்கு என்ன உதவி நடை, how am I beneficial to this community அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு மனதில் வைத்துக் கொண்டோம் என்றால் அந்த சறுக்குகின்ற பாதையை கூட சறுக்கையும் கூட நம்மால் அழகாக சறுக்கி சறுக்கியே மேல வந்து விட வாய்ப்பு இருக்கிறது. நான் இந்த வாழ்க்கையில் எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், சந்தோஷம் உங்க கையில் தான். எப்படியெல்லாம் நாம் இந்த சமூகத்துக்கு உதவியாக இருக்க முடியும், என்னால என்னால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம வந்து அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளலாம். அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை பெறுவதிலும் ஒரு சந்தோஷம் தான். கொடுப்பது பெறுவது இரண்டுமே முக்கியமான ஒரு விஷயம்தான். சோ வாழ்க்கையில் உறவுகளில் முக்கியமாக அந்த அன்பு என்கின்ற விஷயத்தை நாம் எந்த அளவுக்கு கொண்டு வருகின்றோம், அந்த உறவையே ஏனோ தானோ அப்படின்ட்டு இருக்கும் ஒரு விஷயத்தை கூட அந்த அர்த்தமுள்ள உறவாக மாற்றும் அந்த தன்மை என்பது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. குழந்தைகளை வளர்ப்பதிலும் எப்படி அவர்களுடைய அந்த வளர்ச்சியில் அந்த மேன்மையை காண்பது, நீங்க போய் அவங்க வேலையை செய்யணும் அப்படிங்கிறது இல்ல, பட் அவங்க வேலையை அவங்களாவே செய்வதற்கு எந்த அளவுக்கு நீங்கள் அவர்களை தயார்படுத்துகிறீர்கள். ஒரு கான்பிடென்ட் இண்டிவிஜுவலா அவங்களும் மாறணும் இல்லையா? ஆஹ் காலேஜ் போனதுக்கு அப்புறமும் உங்களுக்கு பின்னாடிதான் வந்துட்டு இருப்பாங்க, என்ன பண்றது ஏதுன்னு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் உங்ககிட்டதான் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை வந்தாலும் அங்கேயும் வந்து உங்ககிட்டதான் கேட்பாங்க. சோ அதை விட அவர்களை நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஹோல் இண்டிவிஜுவலா மாத்தினாலும் அதுதான் நமக்கு ஒரு பெற்றோராக நமக்கு கிடைத்த அந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. உன் வேலை உனக்கு, என் வேலை எனக்கு என்று நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, அதை நாம் சரியாக செய்யும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் மேன்மை என்பது நடந்து கொண்டே இருக்கும். சந்தோஷமான அந்த முகம் உங்களிடம் எப்பொழுதும் இருக்கிறது. புன்னகை எப்படி அந்த மாற்றம் வந்தது? இந்த ஒரு விஷயத்தை நாம் மட்டுமே நாம் மற்றவர்களிடம் சொல்ல ஆரம்பித்து விட்டாலே போதுங்க. அதுவே ஒரு நமக்கு அந்த முகம் தெரியாதவர் இன்னொருவரின் ஒரு வாழ்க்கையில் மிக மிக பெரிய மாற்றம் கொண்டு வரும் ஒரு பெரிய வாய்ப்பை அது உருவாக்கி கொடுத்துவிடும். உங்களுக்கே தெரியாது, ஆனா நீங்க செய்யும் அந்த சின்ன விஷயம் கூட, நீங்க வந்து அந்த வீடியோவை எடிட் பண்றதுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த வீடியோ போய் அந்த ஒரு பெரிய தாக்கத்தை அந்த ஒரு மனிதரின் வாழ்க்கையில் நடக்கும் என்று உங்களுக்கு தெரியாது. பட் அதற்கும் நீங்க ஒரு காரணகர்த்தாவாக இருந்தீங்க. சோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை சோ நாம வந்து இந்த சமூக சேவை இந்த சேவையில் வந்த பிறகு எந்த ஒரு விஷயமா இருந்தது, பணமாகத்தான் அந்த சேவை இருக்க வேண்டும் என உங்களுடைய நேரம் மிக மிக ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸான விஷயம். உங்களோட நேரம், அந்த நேரத்தை நீங்க கொடுத்தீங்கனாலே போதும். உங்களுக்கென்று இருக்கும் அந்த பேச்சு திறமையும் இல்லை எழுதும் திறமையும் எதுவாக இருந்தாலும் சரி, புத்தகத்தை சீர் சரி செய்யும் திறமையும் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நேரத்தை நீங்க செலவு செஞ்சீங்க அதுவே மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நேரம் நம்மளுடைய வளர்ச்சி, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வாழ்க்கையின் மேன்மை என்ன, எப்பொழுதும் அந்த சமத்துவ நிலையில் இருக்கும் அந்த ஒரு அழகான ஒரு விஷயம். அதுக்கு தாங்க, வேற எதுக்குமே கிடையாது.
சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் அந்த அசையாத ஒரு மாறாத ஒரு புன்னகையுடன் இருக்கும் அந்த ஒரு அழகான ஒரு விஷயம். அதுதான் நாம் நம்மை நோக்கி வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்லும் ஒரு அழகான விஷயம். சோ எனக்கென்று அந்த பெரிய ஒரு குறிக்கோள் அது இருந்தா தான் அதுதான் எனக்கு வந்து சந்தோஷம் அப்படிங்கிற, அதுதான் வளர்ச்சியா இல்ல. என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பாதை, நான் செல்லும் இந்த பாதையானது எப்படி எனக்கு இந்த கணத்தில் அந்த சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, அதை நான் வந்து முழுமையா ரசிக்கின்றேனா, அதை முழுமையாக ரசிக்க கற்றுக்கொண்டேன் என்றாலே போதும், எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அந்த சின்ன சின்ன வெற்றிகள் சேர்ந்ததுதான் அந்த முழுமையான பெரிய வெற்றி என்பதை நான் எப்பொழுது புரிந்து கொள்கின்றேனோ அப்பொழுதுதான் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் அந்த ஒரு சந்தோஷம் என்பது நிலையான ஒரு விஷயமாக, நிலையில்லாததுதான் இருக்கும். நான் எப்படியும் சந்தோஷம் வந்து கொஞ்ச நேரம் மாற மாதிரி மேல போற மாதிரி இருக்கும், கீழே வரதான் செய்யும். ஆனாலும் முடிந்த அளவுக்கு அந்த சரிசமமான பாதையில் எப்படி வைத்துக் கொள்வதென்றால் இப்படிதாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த தியானத்தை கொண்டு வந்தோமே என்றாலே போதும், நம்மளால் சந்தோஷம் என்கின்ற விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே அழகாக வைத்திருக்க முடியும். வாய்ப்பு தந்ததற்கு மிகவும் நன்றி.